ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம்.
நாம் இருவரும் சந்தோஷமாக இருக்க வேண்டும். புறப்பட
குறிஞ்சியிலே
பூ மலர்ந்து குலுங்குதடி
தந்தானே, குறிஞ்சியிலே பூமலர்ந்து குலுங்குதடி தந்தானே.
குறிஞ்சியிலே
பூ மலர்ந்து குலங்குதடி
தந்தானே
குறி குறிஞ்சி வண்டுகளும் பறக்குதடி.
தந்தானி தானாம் தனனனாம் தந்தானி தானாம். குடு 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 கீழே குடுங்க ஐயா. பள்ளிமலை மான்கள் எல்லாம் துள்ளுதடி பள்ளி மலையிலே. ஆராரோ ஆரிரரும் இனிமே ஆராரோ ஆரிரரும்.
காசு பணம் எட்டு மணி மணி, காசு பணம் எட்டு மணி மணி மாறி ஏ மாறி. பள்ளி மலை மான்கள் எல்லாம் துள்ளுதாடி பள்ளி மலையிலே. குறிஞ்சியிலே பூமலர்ந்து குலுங்குதடி தந்தானி தந்தானி தானா தந்தானி தானா. நாடி நான் தாடி உன்னை எனக்கு தரிநாடி, நீ பாதி நான் பாதி என்று புட்டா சிவஞ்சாதி. அரைச்சமாவே அரைப்போமாம், துவைச்ச துணியை துவைப்போமா, நாம கதையை கேட்போமா, பிள்ளை வளர்த்தி பார்ப்போமா. எம்மா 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 எம்மம்மா எம்மா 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 எம்மம்மா. படிச்சு பார்த்தேன் ஏறவில்லை, குடிச்சு பார்த்தேன் ஏறிடுச்சு. தெற்கு சீமையில என்ன பத்தி கேளு, பட்ட கிளப்பரவன் தூத்துக்குடியாள். தெற்கு சீமையில என்ன பத்தி கேளு, பட்ட கிளப்பரவன் தூத்துக்குடியாள். தீபாவளி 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 தீபாவளி.
அதிகாலையில் உயிர் பாடினார் கண்டறிவார்கள் தேவா. அதிகாலையில் உயிர் பாடினார் கண்டறிவார்கள் தேவா. எல்லாரும் கொஞ்சம் கை தட்டலாமா தம்பிக்கு? நன்றிங்க. இந்த இனிவெளியிலே நம் மதிப்புக்குரிய மருந்து தெய்வமாருக்குடைய மதிப்புக்குரிய ராமதாஸ் ஐயா அந்த குடும்பத்தின் சார்பாக மற்றும் நமது கிராம பொதுமக்கள் அனைவருமாக சேர்ந்து இங்கே சிறப்பாக தவள நாட்டியம் ஆடிய தம்பி அஜித் அவர்களை பாராட்டி தவள தட்சணையாக ரூபாய் 200 வழங்கியிருக்கிறார்கள். மற்றும் அன்பளிப்பு வழங்கிய அத்தனை உள்ளங்களுக்கும் எங்களுடைய மன்றத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு, அண்ணா பாஸ்கர், அண்ணா சிவத்தொண்டர் பாஸ்கர் அந்த அன்புள்ளங்கள் இங்கே எங்களுடைய ரோஜா நாடகத்தின் கோடையடி மிருதங்க சக்கரவர்த்தி ஜெயஜோதி அவர்களை, அவரும் ஒரு சிவனடியார் தான், அந்த அன்புள்ளங்களை பாராட்டி ரூபாய் 100 ரூபாய் அன்பளிப்பு வழங்கியிருக்கிறார்கள். அவர்களுக்கு மன்றத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றி நன்றியினை தெரிவித்துள்ளோம். நன்றி.
தாழ்த்தப்பட்ட யாவரும் முன்னேற வேண்டும் என்று நம் நாட்டிற்காக படைத்து பாடுபட்ட அன்பேக்காரை பாருமென்று, நம் நாட்டிற்காக படைத்து பாடுபட்ட அன்பாரை பாருமென்று. அண்ணா அவனா அன்பே காரை பாரணா, இன்னா ஐயனா இவருக்கு இணை யாரணா. அண்ணா அவனா அன்பே காரை பாரணா, இன்னா ஐயனா இவருக்கு இணை யாரணா. இன்னா ஐயனா இவருக்கு இணை யாரணா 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 யாரணா. இன்னா ஐயனா இவருக்கு இணை யாரணா. இக்கன புக்கனா எல்லோருக்கும் பக்தனா, இக்கன புக்கனா எல்லோருக்கும் பக்தனா. அண்ணா ஆவண்ணா அண்ணா ஆவண்ணா அண்ணா அவனா அன்பை காரை பாரணா, இன்னா ஐயனா இவருக்கு இணை யாரணா. உன்னா உமனா ஊக்கமாக படிச்சனா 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 படிச்சனா. உன்னா உமனா ஊக்கமாக படிச்சனா, உலக சாதனைய ஒப்பந்தமா கண்டனா, உலக சாதனைய ஒப்பந்தமா கண்டனா. அண்ணாம் ஆவண்ணா அண்ணா ஆவண்ணா அண்ணா அவனா அன்பை காரை பாரணா, இன்னா ஐயனா இவருக்கு இணை யாரணா. என்ன ஐயனா எனக்கெல்லாம் அண்ணனா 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 அண்ணனா. என்ன ஐயனா எனக்கெல்லாம் அண்ணனா. ஏழை மக்களுக்கு நல்லறிவை தந்தனா, ஏழை மக்களுக்கு நல்லறிவை தந்தனா. அண்ணா ஆவண்ணாம் அண்ணா ஆவண்ணாம் அண்ணா அவனா அன்பை காரை பாரணா, இன்னா ஐயனா இவருக்கு இணை யாரணா. ஐயம் ஐயனா என சமாளனா ஆலனா ஆலனா ஆலனா. ஐயம் ஐயனா என சமாளனா. ஐயம் தெரிந்தவரே அன்பை காரு பாரணா, ஐயம் தெரிந்தவரே அன்பை காரு பாரணா. அண்ணாம் ஆவண்ணாம் அண்ணாம் ஆவண்ணாம் அண்ணா அவனா அன்பை காரு பாரணா, இன்னா ஐயனா இவருக்கு இணை யாரணா.
ஒன்னா ஒன்னா ஒன்னாக படிச்சனா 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 ஒன்னா ஒன்னா ஒன்னாக படிச்சனா அவ்வனா அனைவருக்கும் தலைவனா இந்திய சட்டத்தையே வகுத்து வைத்த நாம் அவன் நாம் அண்ணா அவன் நாம் அண்ணா அவனா அன்பை காரை பாருனா இன்னா ஐயனா இவருக்கு இணை யாரனா இவருக்கு இணை யாரனா.
அம்மாடி, அரண்மனைக்கு வந்தா சந்தோஷமா இருக்கலாம் சத்யான்னு சொன்னாரு. இந்த ஆம்பளைங்களே இப்படிதாம்மா காதலிக்கும் போது மட்டும் சுத்தி சுத்தி வராங்க. அப்புறம் எங்க தான் போறாங்க, எங்க தான் வராங்க, என்னதான் செய்யறாங்களே அம்மா, திரும்பி கூட பாக்குறதுல வரட்டும். அந்த ஆம்பளை வந்தா பேசவே கூடாது அம்மா. ஐயோ அம்மா, யாரு அது?
என்கிட்ட பேசாதீ, போ அந்த பக்கம் யாரா பேசிட்டு போ.
ஐயா அப்படியே சில்லுன்னு பாரு கை வச்சுதோம்.
ஏய்
கையா.
ஏய் ஏய் வெறிநாய கெட்டா. ஏய் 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 இப்படி பேசினா ஆம்பளை எந்த ஆம்பளை பக்கத்துல வருவாங்க, ஆசையா இருப்பானா? வரும்போதே வாங்க வாங்க உக்காருங்க, என்ன சாப்பிட்றீங்க கேட்கணும்.
என்கிட்ட பேசாதீங்க, என்ன தொடாதீங்க.
ஏன் ஏன் ஏய் என்ன சொன்ன?
என்கிட்ட என்ன சொன்னீங்க? சத்யா, அரண்மனைக்கு வந்தா நீ நான் சந்தோஷமா இருக்கலாம்னு சொன்னீங்க.
ஆமா, என்ன ஆச்சு?
உன்னை நம்பி நானும் வந்தேன். வந்த இடத்துல திரும்பி கூட பாக்குறதில்ல.
ஏய், உன் மீது ஆசை இல்லாமலா திருமணத்தை செய்து அரண்மனை வரைய திறந்து வந்திருப்பேன். உங்ககிட்ட அன்பா பேசலாம், ஆசையா இருக்கலாம். ஏன் ஒரு முத்தத்தை கொடுக்கலாம்னு நினைக்கிறேன்.
ஏன் பூனை குறுக்க வருதா?
நாய் நடுவுல வருது.
வேற வேற
அதையா சொன்னேன், அரண்மனை அந்த பக்கம் எங்கம்மா, இந்த பக்கம் என் தங்கச்சி, நடுவு மத்தியில் போய் உட்காந்துக்கிறேன். உனக்கு எப்படி வந்து முத்தத்தை கொடுப்பேன்?
எனக்கு கொடுக்காதீங்க, எனக்கு கொடுக்காத முத்தத்தை மாமாவுக்கு தங்கச்சி கொடுக்க. ஜோலை மாமா யாரு வந்துடுறாங்க?
வச்சுட்டா ஒப்பாரி.
தாயில தந்தையில அண்ணையில தம்பியில அக்கால தங்கச்சில உடனே நம்பி நான் வந்துடுறேன்.
ம்
வந்த இடத்துல காலமலான அழ வேண்டுமா?
ஏய், அழவே கூடாது, அழவே கூடாது. அழுவதற்காக இந்த வாழ்க்கை சந்தோஷமா இருக்கிறேன்டி.
என்னங்க என்னங்க, குடும்பம்னா சண்டை சச்சரவு இருக்கும் தான், உடனே சமாதானம் தான்.
சொல்லுங்க சொல்லுங்க. ஆமா,
என்னங்க சந்தோஷமான செய்தி ஒண்ணு சொல்ல போறேன்.
சொல்லு. நான் கூட முக்கியமான ஒரு செய்தி நான் தான் சொல்லுவேன், நான் தான்.
நான் தான் சொல்வேன், நான் தான் சொல்வேன்.
அது என்னமோ உண்மைதான். இப்பெல்லாம் எந்த குடும்பத்துல ஆம்பளை சொல்லி பொம்பளை கேட்கறாங்க, யாரும் கேட்கறதே இல்லை.
ஏதானே? ஆமா,
பொம்பளை ராஜ்யம் தான் நடக்குது. பொம்பளைங்க பேசி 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 ஆம்பளைங்க பூரா ஓரம் கட்டிட்டீங்க.
கால நேரம் வந்தா ஓரம் கட்ட வேண்டியதுதான்.
அதான் கட்டிட்டீங்களே. சொல்லு, உங்க ராஜ்யம் தான் நடக்குது.
என்னங்க சந்தோஷமான செய்தி என்ன தெரியுமா?
சொல்லுங்க. என்ன?
நான் 3 மாதம் கர்ப்பமா இருக்கேன்.
என்ன 3 மாசமா?
மாசமா 3 மாசமா மாசமா மோசமா காதலித்தேன்.
நிறுத்துங்க. சொன்ன உடனே எவ்வளவு அழகா நிறுத்துறாரு.
நான் மட்டும் போட்டுக்கிறேன்.
நீங்க மட்டும் அடிச்சுக்கினே இருக்கிறீங்களே, பார்க்கும்போதே தெரியுது.
நான் அடிப்படிகள்
ஏம்பா ஏன் உங்களுக்கு தனியா சொல்லலாமா? பாட்டு நல்லா இருந்தா போட்டுக்கிட்டே இருப்பியா? ஏம்பா நீ ஏன் ஆட்டிக்கிட்டே இருக்கிற?
எனக்கு ஆட்டத்துக்கு தான் வேலையே.
அண்ணா இங்கதான் ஒரு சந்தேகம் எனக்கு.
அண்ணா என்ன சந்தேகம்?
இவங்க என்னுடைய மனைவி 3 மாசம் கர்ப்பிணியா இருக்கேன்னு சொல்றா.
சரிங்க
ஆனா ஐ வயிற்று காட்டுறியா ஒரு நிமிஷம்?
ஐயா
வயிற்று பார்த்தா பெருசா இருக்கு, 5 மாசமும் தோணுதுண்ணா எனக்கு.
அண்ணா, சிலர் உடம்பு ராசி வயிறு பெருசா இருக்கும். இன்னொரு விஷயம் தெரியுமா?
எப்படி
பெண் குழந்தையா இருந்தா கூட வயிறு பெருசா தான் இருக்கும்.
அம்மா சொல்லாதீங்கண்ணா.
அம்மா உண்மைதானம்மா?
அதான் அந்த கடைசியில கண்ணாடிக்கார ஆயா ஆமா சொல்லிட்டாங்க.
கண்ணாடி போட்டுக்கிறது ஆயால ஒரு பாப்பா தலைவலி கண்ணாடி போட்டுக்குதாங்க. ஐயா ஏங்க திடுக்கு திடுக்குன்னு பயம் காட்டுறீங்க, அபாசனம் ஆகி போகுதுங்க.
ஏண்டி நல்ல வார்த்தை ஒண்ணு கூட வராத உன் வாயில.
என்னைக்குதான் வந்துக்குது.
எப்ப பார்த்தாலும் அபசகனம் தான்.
என்னங்க ஏன் என்ன?
இங்கதாண்டி ஒரு சந்தேகம் இருக்கு. பார்க்க சின்ன வயசா இருக்காரு, அவங்க எல்லாம் சொன்ன உடனே சிரிக்கிறாங்க, தலையை கீழே குனிறாங்க.
ஆமா
ஆண்டு அனுபவிச்சீங்க, வாழ்க்கை தெரிஞ்சவங்க, அவங்க எல்லாம் சிரிக்கலாம், தலையை கீழே போடலாம்.
சரி.
ஆனா பார்க்க சின்ன வயசா இருக்காரு, எவ்வளவு தெள்ள தெளிவா புட்டு புட்டு வைக்கிறாரு. இதெல்லாம் இவருக்கு எப்படி தெரியும்?
இது உனக்கு தெரியாதா?
தெரியாது.
சித்த வைத்திய சிகாமணி பேரங்க நாடு நடப்பு மொத்தம் தெரியுது போல.
யார் அவருக்கா?
ஆமாங்க.
அப்படிலாம் ஒண்ணும் தெரியடி பார்த்தாக்கா.
ஆமா, ஆரணி ஆர்எஸ் ஹோட்டல் லேகம்.
லேக்கியமா?
ஆமா, சிட்டுக்குருவி லேகியம்.
என்ன லேக்கி விற்கிறாரு? எனக்கு ஒண்ணு வாங்கி கூட, உன்னையே சுத்தி கிடக்குறேன்.
என்னங்க முக்கியமான செய்தி?
சொல்லுங்க. கருத்த முகமுடி.
ஏடி வேலைக்கு மருத்து எடுத்து எடுத்து போற அவனை விடக்கூடாது.
அப்ப காணம் இந்த வீரத்தை ஒண்ணும் இப்ப தெரிஞ்சுக்கோ.
அப்பதான் நீங்க என் பக்கத்துல இருந்தீங்க.
ஆம்பளை பொம்பளை பக்கத்துல இருந்தாதான் பொம்பளைக்கு கெத்து.
அது போனா உண்மைதாங்க,
இல்ல நாங்க இல்லனா நீங்க வெத்து 0 பாயிண்ட்.
உண்மைதாங்க. கணவன் மனைவி சேர்ந்தது தம்பதி என்று உரைப்பார்கள்.
சவால் ஆகாது.
தனிமரம் அடைஞ்சா தனிமரம் தோப்பாகுமா?
ஆணும் பெண்ணும் சேர்ந்ததுதான் உடுகு உலகம்.
குடும்பம். என்னங்க சொல்லுங்க சொல்லுங்க.
சத்யா, தந்தை என்ன உரைத்திருக்கா தெரியுமா?
என்ன?
கருத்த முகமுடியை தேட வேண்டும் எனக்கு உத்தரவிட்டு இருக்கிறார்.
அப்படியா?
அதனால் நான் புறப்பட போகிறேன். நான் சென்று வருவதற்கு எத்தனை நாட்கள் உருண்டோடும் என்று எனக்கே தெரியாது. சத்யா, உண்மை சொல்லுகிறேன்.
என்னங்க என்னங்க இப்படி சொல்றீங்க?
என்ன செய்வது? கருத்து முகமுடி தேட வேண்டுமே. அதனால் தந்தையின் வார்த்தை கேட்டு நான் புறப்பட போகிறேன். நான் சென்று வருவதற்கு எத்தனை நாட்கள் உருண்டோடும் என்று தெரியாது. நான் வருவரையில் இந்த கருவுக்கு காரணம் நான் தான் என்று யாரிடத்திலும் சொல்லவே கூடாது சத்யா.
என்னங்க
சொல்லவே மாட்டேன் அத்தான் என் கருத்திலே சத்தியம் செய்.
என்னங்க இது? ஏங்க கழுத்துல தாலி இல்ல, வயித்துல பிள்ளை சுமந்து கொண்டிருக்கிற நாட்டு மக்கள் அனைவரும் என்ன பத்தி கேவலம் பேச மாட்டாங்களா? நாளுக்கு நாள் வயிறு பெருசா மூடி மறைக்கிற பொருளா இது?
சத்யா, நீயா என்னுடைய மனைவி, கழுத்திலே தாலி இல்லை.
ஏங்க? ஆமா ஆமாங்க,
ஆனால் நிறைமாத கர்ப்பிணியாக இருந்து வந்த போதிலும் வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசிவிடுவார்கள்.
பேசுவாங்க.
அப்படிப்பட்ட வார்த்தை யாரும் பேசவே கூடாது என்பதற்காகத்தான் உன் கரத்திலே சத்தியம் கேட்கிறேன்.
என்னை ஏமாத்த மாட்டீங்களே,
கால நேரம் வரட்டும், இவள் தான் என்னுடைய மனைவி, நான் தான் இவருக்கு கணவன் என்று நாடறிய நாட்டு மக்களறிய சொல்லும் வரை நீ காத்திருக்க வேண்டும். தற்போது என் கரத்தை சத்தியம் மாட்டேன், விடமாட்டேன்.
என்னை ஏமாத்த மாட்டீங்களே, என்னை கைவிட மாட்டீங்களே. இத பாருங்க, இந்த கருவுக்கு காரணம் நீங்க தான் என்று நான் யார் இடத்துல எடுத்து வைக்க மாட்டேங்குது சக்தி.
கணவன் கேட்டுவிட்டானே, நாம் சத்தியத்தை சிறு கொடுத்து விட்டோம் என்று அலட்சியமாக இருந்து விடாதே கண்ணி. சத்தியம் காத்த உத்தமி என் மனைவி சத்தியா என்பதை நிரூபிக்க வேண்டும்.
என்னங்க, நான் எப்பொழுதுமே வாழ்ந்து காட்டுவேன். வாங்க.
சத்தியம், ஒரு நேரத்தில் கருத்த முகமுடியாக குளக்கரைக்கு ஓடி வந்தேன். ஒரே ஒரு முத்தம் கேட்டேன், கொடுக்க மறுத்து விட்டாய். முத்தம் கொடுக்க மறுத்தவரை உன்னை ஓடி வந்து காப்பாற்றினார் இந்நாட்டு இளவரசன். காப்பாற்றி அரண்மனைக்கு அழைத்து வந்தான். உனக்காக வேலை கேட்டால் வேலை இல்லை என்று உணர்த்ததற்காக மாபெரும் சபையில இணைவாத்து இட்டக்கால் செருப்பிற்கு சமன் வைத்தான். இப்போ எந்த நிலையில் இருக்கிறாய்? 3 மாத கர்ப்பவதி. உன்னை வாழ விடுவேனாம்? இந்த இன்ப நாட்டிலே நீ நிம்மதியாக வாழ விடுமா? வாழவே முடியாது. நான் இருக்கும் வரை உன்னை விடவே மாட்டேன். என்ன செய்யற பாரு தங்கச்சி.